இந்த போதையில கார் ஓட்டுறவங்களை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? இடையில ஏகப்பட்ட சம்பவங்கள் இது வரைக்கும் சென்னையில ஆயிருக்கு. அதாவது போவாங்க, விடிய காலில் அடிச்சு தூக்கிட்டு போவாங்க. ஒருத்தன் பட்ட பகல்ல மதுரை வயல்ல சிக்னல் அவனா மோதி ஒரு இடத்துல நிப்பாட்டினான். அது வரைக்கும் முழுசா இடிச்சு தள்ளிட்டு எவன் என்ன ஏதுன்னு பார்க்காம ரெண்டு பேரை கொன்னுட்டான்னு நினைக்கிறேன். ஆண்டு வேலையை பட்ட பகல்ல சேசிங்ல போதையில கொன்னதுக்கு அப்புறமும் கூட போலீஸ் அவங்ககிட்ட போயிட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுப்பா. நிஜமா நடந்தது. ஆனா இன்னைக்கு இந்த பள்ளிக்கரணை பக்கத்துல ஒரு ஐயா, அவன் நைட்டு குடிச்சானா இல்ல விடிய காலைல குடிச்சானா இல்ல நைட்டுல இருந்து விடிய காலை வரையும் குடிச்சுக்கிட்டே இருந்தானா தெரியல. ஆனா செம்ம போதை, பயங்கரமான போதை. அந்த போதையில இருந்தவனை ஒரு போலீஸ் நிப்பாட்ட ட்ரை பண்ணியிருக்காப்புல. அவன் என்ன பண்ணிட்டான், ஆஃப்டர் போலீஸ் இல்ல அதனால சார் அப்படி நினப்பு இருக்கிறதுனால தான் சார் போறாங்க. இல்லாட்டி போலீஸுக்கு பயந்தா முதல்ல குடிச்சுட்டு அந்த போதையில வெளியில வருவாங்களா? இல்ல போதையை போட்டதுனால போலீஸ் மேல மரியாதை இல்லாம போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க போதையை போட்டாலும் ஒண்ணுதான், போடலைன்னாலும் ஒண்ணுதான். அவங்க போலீஸ்க்கு கொடுக்குற மரியாதை அவ்வளவுதான். ஏன் அப்படின்னா எல்லா போலீஸுக்கும் ஒரு ரேட்டு உண்டு. அதாவது என்ன அதிகபட்சம் போனா ஐயாயிரம் இருக்கிற இடத்துல பத்தாயிரம், பத்தாயிரம் இருக்கிற இருபதாயிரம் கொடுத்த சல்யூட் அடிச்சுட்டு பேசாம போயிருப்பாங்க. இது நம்ம நினப்பு கிடையாது சார். நம்ம நினப்புல என்ன தெரியுமா, எத்தனை அரை அரை வாங்கின்னு தெரியாது, இவன் நம்மளை அடிப்பானோ என்னைக்கு நம்மளை விடுவான்னு தெரியாது. ரோட்ல நின்று சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. அதெல்லாம் வாங்கியிருக்க, நிறைய வாங்கியிருக்கான். இப்ப இல்லைனாலும் இதுக்கு முன்னாடி ஈஸியா பார்த்தோன்னே இவனெல்லாம் அடிச்சா எவனும் வரமாட்டான் போல. எவ்வளவு பேர் வாங்கியிருப்பான் யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் இல்லை அப்படின்னாலும் இருபது இருபத்தஞ்சு வயசுல வந்து வாங்கியிருக்கோம் இல்லையா? ஆனா இந்த நல்ல கையில காசு வச்சிருக்காங்க பத்தியெல்லாம், அவங்களுக்கெல்லாம் வந்து இருபது இருபத்தஞ்சு வயசுலயே எவனையும் போ கூர்க்காக எப்படி பாக்குறோமோ அப்படித்தான் அவன் போலீஸ்காரனையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். இல்லாட்டி நைட்டு பூரா பப்பை தோண்டு வச்சுட்டு இந்த ஆட்டம் ஆடிட்டு காரை எடுத்துட்டு அப்படி பறந்து போவாங்களா சார்? இல்லை நைட்டெல்லாம் எவனும் குடிக்கிறதே இல்லையா, குடிச்சுட்டு கார் ஓட்டுறதே இல்லையா? ட்ரங்க் அண்ட் டிரைவ் தப்பு. இந்த டாஸ்மாக்கு பக்கத்துல ஒளிஞ்சு பிடிக்கிறான் பார்த்தீங்களா போலீஸ், ஒளிஞ்சு பிடி அவங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஒளிஞ்சு பிடிக்கிற போலீஸுக்கு அவ்வளவுதான் மரியாதை. இந்த அந்த பக்கம் இந்த பக்கம் அடைச்சுக்குவாங்க. வண்டி எடுத்து அவன் மாட்டுக்கு பேசாம எப்படியாச்சும் பத்திரமா ஏன்னு வைங்கள, விழுந்து விழுந்து தொலைச்சானா அதுக்கு வேற செலவழிக்க முடியாது. அதனால அவன் கேர்ஃபுல்லாத்தையும் முக்கால்வாசி நேரம் வண்டி ஓட்டுவேன். ரொம்ப சில இடங்கள்ல வந்து ஆயிடும். ஆனா இந்த பப்புல இருந்து உள்ள வரான் பார்த்தீங்களா, அவனுக்கு போலீஸ் டிராபிக்கை கிளியர் பண்ணிவிடும் சார், நிஜமா சார் கிளியர் பண்ணிவிடும். அதான் நடக்குது. அப்புறம் அந்த போலீஸ் ஒருத்தர் தடுத்து நிப்பாட்ட பார்த்துருக்கான். அப்படி நிப்பாட்ட பாக்குறப்ப அந்த போலீஸ் பைக்ல போறாரு, இவன் கார்ல போறான். சேசிங் நடக்குது. அந்த சேசிங் நடக்கிற இடத்துல திடீர்னு ஒரு சின்னதா ஸ்லிப் ஆயிடுறாப்புல போலீஸ் இடிச்சு. பட் ஆனா அவரா ஸ்லிப் ஆனாப்புலையா, இவன் எதுவும் இடிச்சு தள்ளி கொண்டு போனானா. ஏன்னா அந்த நேரத்துல சாதாரணமா நினைச்சு பாருங்க, அந்த மென்டாலிட்டி, ஆஃப்டர் ஆல் போலீஸ் அந்த மென்டாலிட்டி. அதுக்கப்புறம் இவன் விரட்டிக்கிட்டே வர்றானே, இவன் எல்லாம் என்னை விரட்டுற அளவுக்கு இவன் எல்லாம் பெரிய ஆளா, நானும் இவன் இவன் என்னை பிடிப்பானா, இவனையெல்லாம் வந்து என்ன பண்ணலாம், அந்த மைண்ட் செட்டு ஒண்ணு. ஒருவேளை வேணும்னே இடிச்சிருக்கலாம், போதையில இடிச்சா எதுவுமே வந்து பெருசு கிடையாது சொல்லிக்கலாம். தெரியாம அவர் வந்து சுய நினைவு இல்லாம போயிட்டார். சுய நினைவு இல்லாம கோமாவிலையா படுத்துக்கிறது. ஒருவேளை கோமாவில படுத்துக்கிறதே சுய நினைவு இல்லாம தட்டி விட்டு இல்லை வேற ஏதாச்சும் பண்ணி அப்படியே இருந்தாலும் எந்திரிச்சு கத்தியால குத்துறவன கோமால படுத்துக்கிட்டான்னு சொல்ல முடியுமா? அப்படியே இடிச்சிருக்கானன்றதுல இடிச்சு அந்த போலீஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டர் இழுத்துக்கிட்டே போயிருக்கான். வீல்ல மாட்டி செத்துட்டாப்புல அந்த போலீஸ் செத்துட்டாரு. இப்ப போலீஸை கொன்னுட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பொதுமக்களை தான் கொண்டுகிட்டு இருந்தாங்க, இப்ப போலீஸை கொன்னுட்டாங்க. ஆனா அப்படியே போலீஸை கொன்னாலும் இவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? போலீஸை கொன்னாலும் பொதுமக்களை கொன்னாலும் உசுறு உசுறு தான். ஏன்னா அந்த உசுருக்கான அந்த ரேட்டு தான் வேறைய தவிர உசுறு ஒண்ணுதான். குடும்பம் கஷ்டப்படுறது ஒண்ணுதான். எவ்வளவு காசு கொடுத்தாலும் அந்த ஆளை இன்னொரு இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும். பட் எப்படி இது நடக்கும்? அது பகல், அதுவும் ஒரு அதிகாரி, போலீஸ் பவர்ல இருக்கிறவங்க, இவங்களையே இந்த பாடுபடுத்துறாங்கன்னா அப்ப ரோட்ல சாதாரணமா அப்ப யா குடிச்சவன் ஒண்ணு இல்லாதவன் பைக்ல போறான், அவனை வந்து புடிச்சா நாம வந்து அவனை வந்து உரிக்காம விடுறது இல்லை இல்லையா? ஆனா இந்த மாதிரி ஆட்கள் குடிச்சா இந்த மாதிரி ஆட்களை என்ன பண்ணலாம்? என்னைய கேட்டா நமக்கு ஒரு விஷயம் ஒண்ணும் இல்லை, அவன்கிட்ட இருக்க அந்த சொத்து பத்து எல்லாத்தையும் வாங்கி எவன் பாதிக்கப்பட்டாலும் அவனுக்கு கொடுத்துடணும். Very simple. ஆளை அடிக்கக்கூடாது, ஜெயில போடக்கூடாது, கொலை பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் சம்பாதிக்கிறத முழுசும் அவனுக்கே கொடுத்து, வேற எதுவும் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணும்?